ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நாட்டுக்கோழி வளர்க்கணும்னு எல்லாத்துக்கும் ஆசை இருக்கும். நம்ம டிவியில், ரோட்டில், எல்லா இடத்துலையும் எங்கேயாவது கோழி பார்த்தோம்னா நம்ம வீட்லேயும் அந்த கோழிங்கெல்லாம் வளரணும்னு ஆசை இருக்கும். ஆனால் எப்படி வளர்க்குறதுன்னு தெரியாது. அந்த ஸ்டார்டிங்கில் பிகினர்ஸ்க்காக வீடியோ தான் இது. நமக்கு ரொம்பவே ஆசையாக இருக்குன்னு சொல்லி ரொம்பவும் இன்வெஸ்ட்லாம் பண்ணிடக்கூடாது இந்த கோழியில். ஏன்னா ஒரு கோழிக்கு நோய் வந்துச்சுன்னா எல்லா கோழியும் அடுத்தடுத்து செத்துரும். நமக்கு இதில் போட்ட காசு எல்லாமே லாஸ் ஆகிடும். இப்போ வாங்கி வளர்க்க போகிறது ரெண்டு கோழி. ரெண்டு கோழி வந்து நல்லா கூடை வாங்கி வச்சுக்கணும். கூடையை சுற்றி கூடைக்கு மேலே வந்து ஒரு சாக்கு போட்டு மூடிடணும். பனிக்காலம் அது மாதிரிலாம் நல்லா பனியே உள்ளே போகாத மாதிரி நம்ம பார்த்துக்கணும் எப்பயுமே. ரெண்டு கோழி தானே இருக்குது, ஒரு கூடை இருந்தால் போதும். கூடை ஒரு 200க்குள்ளே வருதுன்னு வச்சுக்கோங்க. வெய்ய காலத்தில் நம்ம மூட தேவையில்லை, அது கொஞ்சம் காத்தோட்டமாக இருக்கணும்னு சொல்லி நம்ம ஃப்ரீயாக விட்டுறலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பனிக்காலத்தில் கண்டிப்பாக சாக்கு போட்டே ஆகணும். நம்ம எப்பயுமே பக்கத்தில் இருக்க மெடிக்கலு, அந்த மெடிக்கலில் இல்லாட்டினா பக்கத்தில் இருக்க வெட்டினரி டாக்டர்கிட்ட கேட்டோம்னா அவங்க ஐடியா சொல்லுவாங்க, இந்த மருந்தெல்லாம் போடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. குஞ்சுங்களுக்கு கரெக்டான அந்த விட்டமின் சப்ளைலாம் கரெக்டாக கொடுத்தோம்னா குஞ்சுங்களும் நல்லா ஆரோக்கியமாக வளரும். கரெக்டாக இப்போல்லாம் கோழிங்களுக்கு நிறைய நோய் வரதுனால இங்கிலீஷ் மெடிசன் ஒரு நாட்டு மெடிசன் உங்களுக்கு எது முடியுதோ அதை வாங்கி போட்டுருங்க. வந்து ஒரு 3 மாதம் கோழியாக வாங்கிடணும். 3 மாதம் கோழி வாங்கினா நமக்கும் ஈஸியாக இருக்கும். இப்போ 3 மாதமாக ஒரு 8 மாதத்தில் கோழி முட்டை போடுதுன்னா அதோட அடகாத்து, அந்த குஞ்சை பாதுகாக்கிறது எல்லாமே அந்த கோழியே பார்த்துக்கும். நம்ம தனியாக பாதுகாக்க தேவையில்லை. அந்த கோழி கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வந்துடும் கரெக்டாக. நமக்கும் இதுதான் கோழின்னு சொல்லி இனிஷியல் ஸ்டேஜில் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் 3 மாதம் கோழி வாங்கினோன்னா வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தோன்னா அல்போமர்னு சொல்லி ஒரு மருந்து இருக்குது. அதை வந்து டிவார்மிங் பண்ணிடணும். கோழி வந்து சீக்கிரம் வளர்ச்சி அடையும். ஏன்னா அது தீனி சாப்பிட்டு மண்ணுலேருந்து எடுக்கிறதுனால வயிற்றுல வந்து புழு ஃபார்ம் ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் கோழி ஒரு ஸ்டேஜில் வந்து முட்டை போட ஆரம்பிச்சிடும். முட்டை போட்டோடனே நம்ம ஒரு ஒரு முட்டையை எடுத்து சேமித்து வைக்கணும். சேமித்து வச்சு நம்ம கரெக்டாக கோழி அடகாக்கிறதுக்கு 21 நாள் ஆகும். 21 நாள் கழித்து குஞ்சுங்க பறிக்கும். சில கோழி வந்து 18 நாளையும் பறிக்கும், 18, 19, அது ஒரு சில இதில் வந்து டிஃபர் ஆகும், மாறுதலாகும். அப்புறம் ஒரு வேளை நமக்கு அடை வச்சு பழக்கம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த முட்டையெல்லாம் வருதுல்ல, நம்ம வீட்டிலே ஊற்றி சாப்பிட்லாம். இப்போ கடைக்கு போய் தேவையில்லாமல் போய் வாங்கிட்டு வரணும். இப்போ நம்ம வீட்டிலேயே 2 கோழி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த காசும் மிச்சம், நடக்கிற வேலையும் மிச்சம், எல்லா டைமும் நமக்கு சேவ் ஆகும். ஆனால் கோழி வளர்க்குறது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நமக்கும் வீட்டில் போர் அடிக்காது, எந்த ஸ்ட்ரெஸ்ஸும் இருக்காது. நமக்கும் ஒரு டைம் பாஸ் மாதிரி இருக்கும். வீட்டில் குழந்தைங்க ஏதாவது இருந்துச்சுன்னா அதுங்களுக்கு தீனி போடுவாங்க. நமக்கு ப்ரெஷரே இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம வீட்டில் ஒரு குழந்த மாதிரி அதுவும் வளர்ந்துட்டே இருக்கும். சரி, இப்போ ஒரு 10 முட்டை வைக்கிறோம், 10ல் வந்து ஒரு 8 பறிக்குதுன்னு வச்சுக்கலாம். 8 பறித்து அதில் ஒரு 5 பொழைக்குதுன்னு வச்சுக்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன்.
ஒரு 5ல் உங்களுக்கு எப்படி வளர்க்கணும்னு தெரிஞ்சிடும். திருப்பியும் எவ்வளோ கோழி இன்க்ரீஸ் பண்ணலாம், இப்போ புதுசாக வாங்கலாமா, இல்லை இதை வச்சே போதுமா, இல்லை நமக்கு இந்த பிஸ்னஸ் செட் ஆகாதா, எல்லாமே இந்த ஒரு 2 கோழி வாங்கினீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிடும். உங்களுக்கும் ஒரு நல்ல ஐடியா வந்துடும், இப்படிலாம் வளர்க்கலாம், இந்த பிரச்சனைலாம் வருது கோழிக்கு, இந்த கிளைமேட் சேஞ்சினால இவ்வளோ வியாதிலாம் வருது அப்படின்னு சொல்லி நமக்கே ஒரு ஐடியா வரும். சொன்ன டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். பிகினர்ஸாக இருக்கவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.